Meenakshi Faculty of Arts and Science for Women at KK Nagar, Chennai. BCom, BSc, BA, BBA, BCA and Viscom. Apply now.
என் பேர் Kalpana கருணாகரன். நான் ஒரு MBA graduate. எங்கள் பிராண்ட் நேம் வந்து உழவர் மண். நாங்கள் வந்து பசும்பால் அண்ட் பஃப்லோ மில்க் ரெண்டுமே வந்து சென்னைக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணிகிட்ருக்கோம். சுழன்றும் ஏர் பின்னது உலகம் அதனால் உழந்தும் உழவே தலை. லேடி ஆண்டர்ப்ரனருங்கும்போது அவங்களுக்கான அந்த ஒரு நேமை கிரியேட் பண்ணுறதுங்கிறது வந்து அது இன்னுமே பெரிய ஒரு போராட்டம் தான்.
Aval Vikatan நேயர்களுக்கு வணக்கம். சமீப காலமாகவே தொழில் முனைவோர்களுடைய எண்ணிக்கை ரொம்பவே அதிகமா இருக்கு. அதுலயும் குறிப்பா பெண் ஆண்டர்பிரினர்களுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் தொடர்ந்து அதிகரிச்சுட்டே வருது. குடும்ப தலைவியாக இருந்து வீட்டையும் பார்த்துக்கிட்டு அவங்களோட பிசினஸையும் சக்சஸ்ஃபுல்லா எஸ்டாப்ளிஷ் பண்ணி ரொம்பவே அழகா உயர்ந்து வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு திருவள்ளூர் மாவட்டம் கர்லாப்பாக்கத்தை சேர்ந்த திருமதி Kalpana அவர்கள் ஒரு MBA கிராஜுவேட்டா இருந்து எப்படி தன்னை இந்த தொழில் முனைவோர் உலகத்துல வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். வாங்க. வணக்கம்க்கா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம், நான் நல்லா இருக்கேன்.
ஓகே, உங்களை பத்தின ஒரு சின்ன அறிமுகம்.
என் பேர் Kalpana கருணாகரன். நான் ஒரு MBA graduate. நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் மேட்டுத்தும்பூர் வில்லேஜ் தான். படித்தது இங்கே பக்கத்தில் வேல்டெக் இன்ஜினியரிங். அதில் MBA 2015 முடிச்சிருந்தேன். 2016 மேரேஜ் ஆயிடுச்சு. Chennai-ல செட்டில் ஆகிட்டேன்.
உங்களுக்கு வந்து பிஸ்னஸ் பேக்ரவுண்ட் ஏதாவது இருக்கா? இந்த ஆண்டர்பிரினர்ஷிப் அப்படின்றதுக்குள்ள வரணும் அப்படின்ற ஐடியா வந்து எப்படி வந்தது?
ஆக்சுவலி என் ஃபேமிலி ஃபுல்லாமே வந்து விவசாயம் தான். ஸோ அம்மா அப்பா எல்லாருமே வந்து விவசாயத்தில் தான் இது பண்ணுறாங்க. அந்த ஏர்னிங்ஸ் மூலமாக தான் நாங்கள் காலேஜே போனோம். நான் 3 பேர், நாங்கள் அம்மா, அண்ணா, அக்கா, நான். ஸோ எல்லாருமே வந்து அது மூலமாக தான் படிக்கவும் செஞ்சோம். நான் வந்து ஃபஸ்ட்டு கிராஜுவேட். அது இல்லாமல் MBA நான் தான் எங்கள் பரம்பரையிலே நான் தான் ஃபஸ்ட்டு வந்துட்டு போஸ்ட் கிராஜுவேஷன் முடிச்சிருக்கேன். ஸோ முடிச்சதுக்கு அப்புறமேட்டு எல்லாமே புதுசு தான். பிஸ்னஸ்ஸுங்கிறது வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் என்ட்ரு ஆகிறது. எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் இல்லை, எந்த ஒரு அனுபவமும் கிடையாது. ஃபுல்லாமே எல்லாமே கற்றுக்கிறது தான். சின்ன சின்ன விஷயங்கள் அடிபடுறதும் கற்றுக்கிறதும் பிஸ்னஸில் ஃபஸ்ட் டைம் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது.
உங்களுடைய பிராண்ட் பத்தி எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்க. அண்ட் உங்களுக்கு இந்த பிராண்ட் தொடங்கி அதை சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்றதுக்கு வந்து யார் சப்போர்ட்டிவா இருக்கிறா?
எங்கள் பிராண்ட் நேம் வந்து உழவர் மண். நாங்கள் வந்து பசும்பால் அண்டு பஃப்லோ மில்க் ரெண்டுமே வந்து சென்னைக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணிகிட்ருக்கோம். இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட்டுன்னு பார்த்தா என் ஹஸ்பண்டும் என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸ் தான். என் அக்கா, என் மாமா, என் சித்தி பசங்க, இந்த மாதிரி எல்லாமே ஃபேமிலியாக தான் நாங்கள் வச்சு ரன் பண்ணிகிட்ருக்கோம். அவங்க ஃபுல்லாமே ப்ரொடக்ஷன்லேருந்து எல்லாமே இங்கே எங்களுக்கு பார்த்துக்கிறாங்க நல்லபடியாக. ஸோ அங்கே நாங்கள் மார்க்கெட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஈஸியாகவும் இருக்குது. ஃபினான்ஷியலி சப்போர்ட்டுன்னு பார்த்தா என் ஹஸ்பண்ட் தான் வந்து எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாரு.
எத்தனையோ பிஸ்னஸ் வந்து இருக்கிறப்போ இந்த பால் சார்ந்த ஒரு தொழிலை வந்து தொடங்கணும் அப்படின்ற ஒரு ஐடியா உங்களுக்கு எங்க இருந்து வந்ததுக்கா?
நாங்கள் இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்பார்க்குன்னா வந்து என் பையன்தான். என் பையனுக்கு 2 வயசில் இருக்கும் போதுலேருந்து நான் பால் கொடுக்கணும்னு பிளான் பண்ணோம். ஸோ அங்கே நாங்கள் பசும்பாலுன்னு தேடும்போது எங்களுக்கு நான் கிராமத்தில் டேஸ்ட் பண்ண அந்த பால் வந்து எனக்கு Chennai-ல கிடைக்கவே இல்லை. ஸோ அதனால வந்து எங்கள் சித்தப்பா கிட்ட சொல்லி அவர் வந்து எனக்கு இங்கேருந்து பால் கொடுத்து விட்டார். கொடுத்து விட்டு நான் அதை வந்துட்டு என் பையனுக்கும் கொடுக்க ஆரம்பித்தேன். அப்படியே மெல்ல மெல்ல வந்து என் நெய்பர்ஸ் எல்லாருமே கேட்டாங்க. ஸோ நெய்பர்ஸ்க்கும் நான் கொடுத்தோம். கொடுத்து அவங்களுக்கும் ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. ஸோ இது மூலமாக தான் நம்ம ஏன் வந்து ஒரு பிராண்டாக க்ரியேட் பண்ணி நம்ம ஏன் நெக்ஸ்ட் ஸ்டெப்பு வந்து ஃபார்வர்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நாங்கள் பிளான் பண்ணோம். இதுக்கு நடுவில் தான் வந்து கோவிட் லாக்டவுன் வந்துச்சு. லாக்டவுனில் அப்படியே எல்லாமே பாஸ் பண்ணிட்டோம். பாஸ் பண்ணதுக்கப்புறம் அப்படியே கொஞ்ச நாள் போனதுக்கப்புறம் நாங்கள் ஒரு ஸ்டாண்டர்டாக போகணுமே அப்படின்னு சொல்லி College of Food and Dairy டெக்னாலஜியில் நாங்கள் ஃபுல் ப்ராசஸ் என்ன, எப்படி நம்ம பசும்பாலை வந்து நம்ம எப்படி வந்து டெலிவர் பண்ணலாம், என்னென்ன ப்ரொசீஜர் இருக்குது, கஸ்டமர் ஹேண்டுக்கு போகும்போது அதை எப்படி நம்ம ஃப்ரெஷ்ஷாக டெலிவர் பண்ணுறது அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட நிறைய பாயிண்ட்ஸ்லாம் கேட்டோம். அங்கே இருக்க எவ்ரி ஸ்டாஃப் மெம்பர்ஸ் எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. நாங்கள் அங்கேயே வந்து இன்குபேட்டியாக இருந்து அங்கேயே லேர்ன் பண்ணோம். 1 இயர் வரைக்கும் அங்கே லேர்ன் பண்ணோம். லேர்ன் பண்ணி இப்போவும் நாங்கள் அங்கே மெம்பராக தான் இருக்கோம். எங்கள் பிஸ்னஸில் ஃபுல் சப்போர்ட் காலேஜ் சைட்லன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் கற்பூர சுந்தர பாண்டியன் சார், அவர் தான் வந்து ஈச் அண்ட் எவ்ரி சிங்கிள் ஸ்டெப்பும் வந்து எங்களுக்கு எப்படி பண்ணலாம், எப்படி வந்து நம்ம கொண்டு போகலாம், ஃப்ரெஷ்ஷாக எப்படி நம்ம கஸ்டமர் ஹேண்டுக்கு கொண்டு போகணுங்கிறத வந்துட்டு அவர் தான் எங்களுக்கு ஐடியாஸ் நிறைய கொடுத்துருந்தாரு. அது மூலமாக தான் நாங்கள் எங்களோட பாலோட அந்த ஸ்டாண்டர்டும் வந்து நாங்கள் சஸ்டெயின் பண்ண முடிஞ்சுது.
ஓகே, உங்களுடைய பிராண்ட் நேம் வந்து கேட்கறதுக்கு வந்து ரொம்ப வித்தியாசமா, ரொம்ப மண் மனம் மாறாததா இருக்கே. உழவர் மண் அப்படின்ற இந்த பிராண்ட் நேம் வைக்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஏன் தோணுச்சு?
வள்ளுவரோட குறள் இருக்குது 1031வது, சுழன்றும் ஏர் பின்னது உலகம் அதனால் உழந்தும் உழவே தலை. பொருள் என்னன்னா, உலகத்துல எவ்வளோ தொழில்கள் இருந்தாலும் அதுக்கு பின்னாடி உலகம் போயிட்டு இருந்தாலும் உழவு அப்படிங்கிறத தொழிலுக்கு பின்னாடி தான் இந்த உலகமே வந்து இயங்கிட்டு இருக்குது. ஸோ அதனால வந்து உழவில்லையேல் உணவில்லை. ஸோ அந்த ஒரு விஷயம்னால தான் வந்து எங்கள் பிராண்ட் நேம் நாங்கள் உழவர் ரிலேட்டடாக இருக்கணும், உழவர்களை ரிலேட்டடாக இருக்கணும்னு சொல்லி நாங்கள் உழவர் மண்ணுன்னு சொல்லி பிராண்ட் நேம் வச்சுருந்தோம் மேம்.
ஓகேக்கா, இப்போ உங்களுடைய இந்த உழவர் மண் பிராண்ட்ல வந்து நீங்க பால் வந்து வெளியிருந்து கொள்முதல் பண்றீங்களா, இல்ல உங்ககிட்டே ஓனா வந்து பசுக்கள் எரும மாடெல்லாம் வந்து வச்சிருக்கீங்களா?
மேம் நம்மளும் வந்து ஒன்றா மாடுகள் வச்சுருக்கோம். ப்ளஸ் இது இல்லாமல் வந்துட்டு வெளியில் ஃபார்மர்ஸ் கிட்டேயும் நம்ம வாங்கிட்டு இருக்கோம். என்னென்னா நம்ம பக்கத்து ஊரில் நிறைய வில்லேஜஸ்லாம் இருக்குது, ஃபுல் சரௌண்டட் வில்லேஜஸ் தான். அவங்கள்ட்ட எல்லாருமே வந்து வயலுக்கு போவாங்க, அவங்களோட வேலையை பார்ப்பாங்க. ஸோ கூடவே வந்து அவங்களோட மாடுகளையும் கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களே பார்த்து பராமரித்து கொண்டு வந்து இது பண்ணுவாங்க. ஸோ அது நேச்சுரல் ஃபீல்டில் தான் வந்து மாடுமே அவங்க இது பண்ணுறாங்க. நம்ம ஏன் வந்து பசும்பால் வில்லேஜ்லேருந்து டேரெக்டாக ஃபார்மர்ஸ் கிட்டேருந்து கலெக்ட் பண்ணக்கூடாதுன்னு அடுத்த ஸ்டெப்பாக போய் தான் நாங்கள் வந்து கலெக்ஷன் சென்டர்ஸ் வச்சுருக்கோம். கலெக்ஷன் சென்டர்ஸில் ஃபார்மர்ஸ் வந்து டெய்லி 5:30 to 7:30 வரைக்கும் எங்களுக்கு மில்க் ப்ரொக்யூர்மெண்ட் டைமு. ஸோ அந்த டைமில் அவங்க பால் கொடுத்துட்டாங்கன்னா நாங்கள் கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அடுத்த ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவோம் மேம்.
உங்களுடைய பிளான்ட்ல வந்து டெய்லி ரொட்டீன்னா என்ன இருக்கும்? இப்போ நீங்க சொன்னீங்க 5:30ல இருந்து 7:30 வரைக்கும் பாலை வந்து ப்ரொக்யூர் பண்ணுவேன் அப்படின்னு.
7:30 வரைக்கும்.
அதுக்கு அடுத்த கட்டமா என்னென்ன ப்ராசஸிங் வந்து பண்றீங்க?
இப்போது பால் கலெக்ஷன் சென்டரில் பார்க்கும்போது ஃபேட் அண்ட் எஸ்என்எஃப் செக் பண்ணிப்பாங்க. அதுலேருந்து அப்படியே கொண்டு வந்தாங்கன்னா இங்கே வந்துட்டு டெய்லி நாங்கள் என்ன பண்ணுவோம்னா சாம்பிள் எடுத்துக்குவோம். கேன் வைஸில் சாம்பிள் எடுத்துக்குவோம். சாம்பிள் எடுத்து நாங்கள் காலேஜில் தான் எவ்ரிடே நாங்கள் செக் பண்ணிக்குவோம். ஸோ செக் பண்ணிவிட்டு அங்கே அதில் அடல்ட்ரேஷன் எல்லாமே நாங்கள் வேரி பண்ணிடுவோம். வேரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு தான் பாலை நாங்கள் 4 டிகிரியில் சில் பண்ணுவோம். மார்னிங் அண்ட் ஈவினிங் மில்க்கை வந்து பல்க் கூலரில் கொண்டு வந்துடுவோம். ஸோ 4 டிகிரியில் அது சில் ஆயிரும். சில் ஆனதுக்கப்புறமேட்டு நைட்டில், அதாவது லேட் நைட்டு அரௌண்டு 10:30 to 11 தான் நாங்கள் வந்து பேக் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ பேக் பண்ணி அதை கொண்டு வந்து 4 டிகிரியில் 2000 litres capacity cold room வச்சுருக்கோம். கோல்ட் ரூமில் பால் எடுத்துகிட்டு வந்து நாங்கள் அப்படியே லோட் பண்ணிடுவோம். லோட் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறமேட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் 2:30க்கு வண்டி ஸ்டார்ட் ஆகும். அதில் வண்டியை சில் பண்ணிடுவாங்க. 4 டிகிரியில் வந்த உடனே பாலை கொண்டு வந்து அதில் லோட் பண்ணிவிட்டு டெலிவரிக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ எங்கள் அவுட்லெட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஃப்ரம் கொளத்தூர்லேருந்து தாம்பரம் வரைக்கும் நாங்கள் டெலிவரி பண்ணுறோம்.
ஓகேக்கா, உங்களுடைய பால் வந்து என்னென்ன ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குது அண்ட் உங்களுடைய overall turn over, monthly turn over அப்படின்னா அது எவ்வளோ இருக்கும் அப்ராக்சிமேட்லி?
இப்போ அப் டு டேட் வரைக்கும் இப்போ 500 லிட்டர்ஸ் வரைக்கும் டெலிவர் பண்ணிகிட்ருக்கோம் Chennai-ல. பர் லிட்டர் வந்து 17 சேல் பண்ணிகிட்ருக்கோம் டு கஸ்டமர்ஸ்க்கு. எவ்ரி டீலர்ஸ் வந்துட்டு ஹோம் டெலிவரி தான் பண்ணுறாங்க. ஃப்ரீ ஹோம் டெலிவரி தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க இன்ன வரைக்கும். அதுக்கப்புறமேட்டு 7 o'clockல வண்டி வீட்டுக்கு வந்துடும். அண்டு மந்த்லி டேர்ன் ஓவர்னு பார்த்தீங்கன்னா 6 lakhs வரைக்கும் நாங்கள் டேர்ன் ஓவர் பண்ணிகிட்ருக்கோம்.
ஒரு லேடி ஆண்டர்பிரினரா இந்த பிஸ்னஸ் அண்ட் தொழிலில் வந்து நீங்க என்னெல்லாம் ஸ்ட்ரகிள்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணீங்கக்கா? இப்போ வந்து உழவர்மன் அப்படின்ற பிராண்ட் வந்து பேர் சொல்ற ஒரு நிலைமைக்கு வந்து வந்திருக்கு. அதை இனிஷியலாக நீங்க தொடங்கும் போது உங்களுக்கு நிறையா பர்சனலாக நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருந்திருக்கும்ல, அதெல்லாம் வந்து எப்படி கடந்து வந்தீங்க? அண்ட் ஒரு லேடி ஆண்டர்பிரினருக்கு வந்து என்னெல்லாம் ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னா?
பொதுவாக பிஸ்னஸ்ங்கிறதே வந்து ஒரு பெரிய ஸ்ட்ரகிள் தான். நிறைய ப்ராப்ளம்ஸ்லாம் ஃபேஸ் பண்ணி தான் வரணும். அதையும் ஓவர் கம் பண்ணி வரணுங்கிறது ஒரு பெரிய சக்ஸஸ் தான். அதுலேயும் வந்து லேடி ஆண்டர்ப்ரனருங்கும்போது அவங்களுக்கான அந்த ஒரு நேமை க்ரியேட் பண்ணுறதுங்கிறது வந்து அது இன்னுமே பெரிய ஒரு போராட்டம் தான். ஏன் அப்படின்னா வந்து பால்காரங்களே வந்து நம்ம போய் பால் கேட்கும்போது வந்து யாருமே வந்து நம்மளுக்கு நம்பி கொடுத்ததே கிடையாது. அவங்க ஒரு இடம் சொல்லுவாங்க, நம்ம ஒரு இடத்துல போய் கலெக்ட் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து ஸ்டார்டிங் இனிஷியலாக வந்து நாங்கள் பாலவே கலெக்ட் பண்ணோம். அப் டு ஒரு 15 kilometers up and down அப்படி தான் நாங்கள் போய் கலெக்ட் பண்ணி வருவோம். அப்படி வந்துட்டு அதுக்கப்புறம் தான் அடுத்த ப்ராசஸ் நைட்டே பேக் பண்ணி நைட்டே எடுத்துகிட்டு போய் நாங்கள் Chennai-ல இது பண்ணியிருக்கோம். அப்படி தான் ஸ்டார்ட் பண்ணோமே இனிஷியலி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நாங்கள் ஸ்டாண்டர்ட் ஆகிட்டோம். காலேஜ்லேருந்து எல்லாமே ஓகே ஆயிருச்சு, நம்ம அடுத்த ஸ்டெப்பு போகலாம் அப்படிங்கும்போது ஃபினான்ஸுன்னும் போது நம்மளுக்கு எந்த ஒரு பேக்ரவுண்டுமே இல்லை, எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது வந்து அது ஒரு பெரிய விஷயமா இருந்துச்சு. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது பேங்க்கு தான் அப்ரோச் பண்ணோம். எல்லாருமே அல்டிமேட்டாக பேங்க்கு தான் போவோம். ஸோ பேங்க் அப்ரோச் பண்ணோம். அப்ரோச் பண்ணும்போது உங்களுக்கு என்ன சோர்ஸ் இருக்குது, என்ன சோர்ஸ் ஆஃப் இன்கம், நீங்கள் பிஸ்னஸ்ன்னு சொல்லிட்டா மட்டும் போதுமா, நீங்கள் வந்துட்டு ஏதாச்சும் ஒரு கிரெடிட்டை காமிங்கன்னு சொல்லி அவங்க இது பண்ணாங்க. அட்லீஸ்ட் வந்து நீங்கள் ஒரு 2 இயர்ஸ் ஆகுது நீங்கள் இங்கே டிரான்சாக்ஷன் வச்சு நீங்கள் பண்ணுங்கள், அக்கௌண்ட்டை மெயின்டைன் பண்ணுங்கள், அதுக்கப்புறமேட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ரிஸ்க்காக தான் இருந்துச்சு எங்களுக்கு. என்னடா பண்ணுறது, கையில் காசு இல்லை, பிஸ்னஸும் வந்து நல்லபடியாக போயிட்டுருக்குது. அப்போவே நாங்கள் வந்து 200 லிட்டர்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். 200 லிட்டர்ஸ் பண்ணும்போதே வந்துட்டு நம்ம எப்படி இன்வெஸ்ட் பண்ணி நெக்ஸ்ட் ஸ்டெப்பு போகணும் அப்படிங்கிறது வந்து இது பண்ணோம். சரி ஓகே ரைட்டுன்னு சொல்லி ஒரு நம்பிக்கையாக என்ன பண்ணோம்னா ஜுவல்ஸ் எல்லாம் எல்லாமே வச்சோம். ஜுவல்ஸ் வச்சோம், லோன் எடுத்தோம். ஹஸ்பண்ட் ஒர்க் பண்ணுறாரு, ஸோ அவரோட பேர்லேயே வந்து பர்சனல் லோன் எல்லாமே எடுத்து இனிஷியலாக நாங்கள் ஒரு 10 lakhs வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணோம். இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு பில்டிங் செட்டப்லாம் போட்டோம். செட்டப் போட்டுட்டு ஒரு நான் ஏசி கண்டெய்னர் தான் நாங்கள் டெலிவர் பண்ணது, to be very honest. So அதில் தான் வந்து அந்த இன்சுலேஷன் பாக்ஸில் நாங்கள் ஜெல் பேடெல்லாம் வச்சு கவர் பண்ணி பாலை வந்து 4 to 6 டிகிரிக்குள்ளே நாங்கள் கஸ்டமர்கிட்ட டெலிவர் பண்ணிடுவோம். அப்படி தான் வந்து அப் டு 200 லிட்டர்ஸ் வரைக்கும் பண்ணோம். அதுக்கப்புறம் ஒரு லெவலுக்கு அப்புறம் நாங்கள் அக்கௌண்ட்டை மெயின்டைன் பண்ணோம். பேங்க்கே வந்து எங்களை அப்ரோச் பண்ணாங்க, you are eligible for loan அப்படின்னு சொல்லி. ஸோ அதுக்கப்புறமேட்டு தான் நாங்கள் பேங்க்குக்கு போனோம். 20 lakhs loan apply பண்ணோம். லோனும் வந்து நல்லபடியாக சாங்ஷன் ஆச்சு. சாங்ஷன் ஆனதுக்கப்புறம் வண்டி போட்டோம். வண்டி போட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு வந்து ஜெனரேட்டர் அண்டு சில இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் வாங்க வேண்டியிருந்துச்சு டெய்ரி ரிலேட்டடாக. ஸோ அதெல்லாம் போட்டு அதுக்கப்புறமேட்டு நல்லபடியாக இப்போது சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்குது. இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து என் ஃபேமிலி தான் சப்போர்ட்டு. ஏன்னா வந்து 2 குழந்தைங்க இருக்காங்க, குழந்தைங்களையும் பார்த்துக்கணும், பிஸ்னஸையும் பார்க்கணும், ஸோ ஃபேமிலியுமே பார்க்கணும். ஸோ இது எல்லாமே வந்துட்டு ஒரு குட்டி இதுதான். எனக்கு 30 தான் ஆகுது. ஸோ 30 இயர்ஸில் நம்ம இவ்வளோ சேலஞ்சஸை வந்து ஓவர் கம் பண்ணோங்கிறது பெரிய விஷயந்தான். ஸோ அது வந்து என் ஃபேமிலி ஃபுல் சப்போர்ட்டு. என் அக்கா மாமாலேருந்து எல்லாருமே வந்து சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் எல்லாத்தையுமே எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம பண்ணுறது வந்து எந்த ப்ராசஸுமே இல்லாத மில்க் தான். கறந்த பாலை அப்படியே சில் பண்ணுறோம், அடல்ட்ரேட்டெல்லாம் பார்த்துட்டு அப்படியே டெலிவர் பண்ணுறோம். ஸோ இதுக்கு எவ்வளோ பெரிய ரிஸ்க் இருக்குது இதுக்கு பின்னாடிங்கிறத நாங்கள் ரியலைஸ் பண்ணி எல்லாத்தையுமே வந்து ஓப்பன் டுவர்டாக தான் இருந்து ஷேர் பண்ணி பேசி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்குறோம்.
இனிஷியலாக நீங்கள் வந்து 10 lakh வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. உங்களுக்கு டோட்டலாக அந்த பிளான் செட்டப் போடுறதுக்கு வந்து எவ்வளோ காஸ்ட் ஆச்சு அண்ட் ஃபியூச்சரில் உங்களோட பிராண்டை வந்து எப்படிலாம் வந்து நீங்கள் எலாபரேட் பண்ணலாம் அப்படின்னு பிளான்ஸ் வச்சுருக்கீங்க?
இனிஷியலாக வந்து 10 லேக்ஸுங்கிறது வந்து எங்களுக்கு அந்த யூனிட் மட்டும் செட்டப் பண்ணுறதுக்கு எங்களுக்கு 10 லேக்ஸ் ஆச்சு. ப்ளஸ் வந்து 500 லிட்டர்ஸ் பல்க் மில்க் கூலர் தேவைப்பட்டுச்சு. அப்புறம் ஒரு பேக்கிங் மிஷின் தேவைப்பட்டுச்சு. ஸோ இதுக்கெல்லாம் வந்து நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணி தான் பண்ணோமே. அதுக்கே வரைக்கும் அந்த மாதிரி ஆச்சு. அதுக்கப்புறமேட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப்பாக போகும்போது 300 லிட்டர்ஸ்க்கு மேலே எங்களால் வந்து நான் ஏசி வண்டியில் கொண்டு போக முடியாது. ஸோ அது வந்து எப்படி ஓவர் கம் பண்ணணும் போது தான் வண்டியை போட்டோம். சில்லர் வண்டி போட்டு இது பண்ணும்போது அடுத்து 20 லேக்ஸ் இன்வெஸ்ட் பண்ணோம். பேங்க் லோன் மூலமாக தான் பண்ணோம். ஸோ அது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வண்டியிலேருந்து அந்த சில்லிங் செயினை வந்துட்டு நாங்கள் இப்போது நல்லபடியாக பண்ணிகிட்ருக்குறோம். ஃப்யூச்சர் பிளான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 25க்குள்ளே நான் 1500 லிட்டர்ஸ் டெலிவர் பண்ணணும், சென்னைக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணணுங்கிறது என்னோட எய்மு. என் ஹஸ்பண்டும் வந்து இதை நோக்கி தான் நாங்கள் ட்ராவல் பண்ணுறோம். இப்போது இன்னொரு 2 மந்த்ஸில் வந்துட்டு அடுத்து பிளான்ட்டை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். எஸ்டாப்ளிஷ் பண்ணி அதுக்கப்புறம் பை ப்ராடக்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நான் காலேஜில் தான் நெய் அண்ட் பன்னீர் பண்ணிகிட்ருக்குறோம். இதை வந்துட்டு கஸ்டமர் டெலிவரி ப்ளஸ் வந்துட்டு ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷன் ஆர்டர்ஸோ மேரேஜ் ஆர்டர்ஸோ இந்த மாதிரி வந்துச்சுன்னா கூட கர்ட்லேருந்து எல்லாமே நாங்கள் சப்ளை பண்ணுறோம் அந்த ஆர்டர்ஸ் பேசிஸில். அதுக்கப்புறமேட்டு வந்து பேஸ்ட் ஆன் the customers ஆர்டருன்னு பார்த்தீங்கன்னா 2 வீக்ஸ் ஒன்ஸ் வந்து பன்னீர் அண்டு பசு நெய் டெலிவர் பண்ணுவோம். ஸோ அது வந்துட்டு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக பண்ணணுமேங்கிறதுக்காக அந்த டைம் கேப் தான் 2 வீக்ஸ் ஒன்ஸ் தான் நாங்கள் அதை ரெடி பண்ணி டெலிவர் பண்ணுறது. ஸோ இதை அப்படியே நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போனோம் அப்படின்னா இன்னுமே கொஞ்சம் மிஷினரிஸ்லாம் தேவைப்படுது. அதுக்காக அடுத்து நாங்கள் பிளான் பண்ணிகிட்ருக்குறோம்.
இப்போ வந்து நீங்க உங்களோட மார்க்கெட்டிங் சோர்ஸா வந்து எதை பயன்படுத்திட்டு இருக்கிறீங்க? எதன் மூலியமா உங்களோட பிராண்டை வந்து நீங்க மக்களுக்கு வந்து மார்க்கெட் பண்ணிட்டு இருக்கீங்க?
மார்க்கெட்டிங்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் தான் எங்களுக்கு வந்து இருக்கிறதுலே வந்து மிகப்பெரிய சேலஞ்ச். ஏன்னா மார்க்கெட்டில் என் நம்பர் ஆஃப் பிராண்ட்ஸ் இருக்குது, எவ்வளோ பாலை டெலிவர் பண்ணுறாங்க. ஸோ நம்ம பிராண்டை நம்ம போய் கஸ்டமர்கிட்ட கொடுக்கணுங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு டாஸ்காக இருந்துச்சு. நாங்கள் என்ன பண்ணுவோன்னா வந்து பார்க்கில், பீச்சில், ரயில்வே ஸ்டேஷன்ஸில் இந்த மாதிரிலாம் வந்து குட்டி குட்டி ஸ்டால்ஸ் போடுவோம். ஸ்டால்ஸ் போட்டு 2 கஸ்டமர்ஸ் தான், டேரெக்டாக கஸ்டமர்ஸ்டே வந்து நாங்கள் பேசுவோம். ஏன்னா மழை காலத்தில் பால் எப்படி இருக்கும், வெயில் காலத்தில் பால் எப்படி இருக்கும், இதெல்லாம் வந்துட்டு அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி இப்போ நல்லபடியாக பண்ணிகிட்டு இருக்கிறோம். பேம்ப்ளெட்ஸ்லேருந்து அந்த நேம் போர்ட்ஸ்லேருந்து எல்லாமே கொடுப்போம். டீலர்ஸ்கிட்டையும் வந்து என்கரேஜ் பண்ணுவோம்.
ஓகேக்கா. இனி வரும் பெண் தொழில் முனைவோர்களுக்கு வந்து இந்த மாதிரிலாம் சேலஞ்சஸ் இருக்கும், அதெல்லாம் வந்து நீங்க இப்படிலாம் ஃபேஸ் பண்ணி கடந்து வரலாம் அப்படின்னு சொல்லணும்னா நீங்க எதை சொல்லுவீங்க?
ஆஸ் அ உமன் ஆண்டர்பிரினர் வந்துட்டு கண்டிப்பாக நான் எல்லா பெண்களையும் வந்து கண்டிப்பாக நான் என்கரேஜ் தான் பண்ணுவேன். ஏன் அப்படின்னா வந்து கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது, நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது, நிறைய விஷயங்கள் வந்து அவங்க தெரிஞ்சுக்கலாம், நிறைய ஊக்கப்படுத்துகிறாங்க. ப்ளஸ் வந்து படித்த பட்டதாரிகளுக்கு என்ன பிஸ்னஸ் அவங்களே வந்து கைட் பண்ணி என்ன பிஸ்னஸ் பண்ணால் அவங்களுக்கு அது சப்போர்ட்டிவாக இருக்கும், அவங்க ஃபேமிலியும் இதையும் எப்படி அவங்க மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய கைடன்ஸ் நிறைய இது பண்ணுறாங்க. ஸோ நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. பட் ஸ்டில் வந்து அவங்க இதெல்லாம் வந்து மீதி அவங்க எப்படி சஸ்டெயின் பண்ணணுங்கிறத வந்து அவங்க நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதுக்கப்புறமேட்டு அவங்க ஃபர்தராக மூவ் பண்ணால் நல்லாயிருக்கும்.
உங்களுடைய பிராண்ட் மேலும் மேலும் வளர எங்களுடைய வாழ்த்துக்கள்க்கா.
நன்றி.
Meenakshi Faculty of Arts and Science for Women at KK Nagar, Chennai. BCom, BSc, BA, BBA, BCA and Viscom. Apply now.